சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம சென்னையில வந்து வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டார் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களால.
ம்.
அதற்கு பிறகு அவர் அரங்கத்துக்குள், அதாவது ஒரு ஒரு அறைக்குள் கூட்டிட்டு போய் அவரை விசாரித்து அவர் என்ன சாதி, அவர் என்ன சமூகம் என்று கேட்டதற்கு பிறகு முது முதுன்னு அந்த ரூமுக்குள்ள இருபது பேர் போய் அடித்தார்கள்ன்ற ஒரு தகவல் வருது. அது உண்மையா?
அவர் என்ன சாதின்னு ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும் சார். ஏன்னா ஒரு கோர்ட்டுக்குள்ள வழக்கறிஞர்கள் வந்து பணியாற்றும் போது சக வழக்கறிஞர்களும் அதில் இருக்கிறாங்க. அவர் அடித்ததில் விசிகாவுடைய வழக்கறிஞர் இருக்கிறார்கள். அப்போ அவர் நிச்சயமாக வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஜாதிய வன்மத்துடன் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அவர் அடித்து வண்டியை முதல்ல தள்ளி விடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியை தள்ளி விட்டுருப்பாங்க.
ம்,
அவர் பார்க்குறாரு, வண்டியை தள்ளி ஏன் அப்படி தள்ளி விடுறீங்க? எந்த சுயமரியாதை உள்ள ஒரு மனிதனும் கண்டிப்பாக முறைச்சு பார்ப்பான், என்னடா வண்டியை தள்ளி விடுறீங்கன்ட்டு.
கண்டிப்பா.
முறைச்சு பார்த்தோன்னே அவங்க என்னடா திரும்ப அடிக்கிறான், முறைக்கிறத வச்சு அடிக்கிறான் போல இருக்கு. அடித்தோடனே அவர் ஒன்று ரெண்டு பேர்னா சமாளிக்க வாய்ப்பு இருந்திருக்கு. நிறைய பேருங்கும்போது அவர் ஓடுறாரு. ஓடி பார் கவுன்சில் கட்டடத்துக்குள்ளே போகிறாரு. இந்த பார் கவுன்சில் கட்டடத்துக்குள்ள போன ஒரு வழக்கறிஞரை நிறைய பேர் போய் குண்டர்கள் போய் அங்கே உள்ளே வச்சு அடிக்கிறது வந்து அங்கே உள்ள சிசிடிவியில் பதிவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. பார் கவுன்சிலோட சில பொருட்களையும் சேதப்படுத்தினதா சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பார் கவுன்சில் ஏன் மௌனமாக இருக்கிறது? ஏன் மௌனமாக? ஒரு வழக்கறிஞர் ஒருவர் தாக்கப்பட்டிருக்கிறார். உயர்நீதிமன்ற வாசல்ல, பார் கவுன்சில் வாசல்ல தாக்கப்படுகிறார். பார் கவுன்சிலுக்கு உள்ளேயும் தாக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாங்க ஓட்டு போட்டு, வக்கீல்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த சங்கமானது தலைவர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? உடனடியாக ஒரு பதவி விலக வேண்டும். உடனே மௌனத்தை கலைச்சிட்டு வழக்கறிஞருக்கு ஆதரவாக களமிறங்கவில்லை என்றால் அந்த பார் கவுன்சில் எங்களுக்கு எதுக்கு? அவங்கள அவங்க மேல உண்மையிலே பார் கவுன்சில் வந்து இனிமே தென் மாவட்டங்களுக்கெல்லாம் ஓட்டுலாம் கேட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களாம் கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டோம் சார்.
ம்.
ஒன்று. அது போக உடனடியாக வந்து அதில் நடவடிக்கை எடுப்பது தான் அறம். அது இன்ன வரைக்கும் செய்யாமல் இருக்கிறது. பார் கவுன்சில் யாருக்காக செயல்படுகிறது?
பார் கவுன்சில் தலைவர் வந்து இந்த விஷயத்தை கண்டிக்கலையா?
இன்ன வரைக்கும் ஒரு அறிவிப்பு கொடுக்கல சார். இன்ன வரைக்கும் கண்டிச்சு அறிவிப்பு கொடுக்கல. சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு ஆதரவாக ஒரு குரூப் போய்கிட்டு இருக்கான். என்னடா நடக்குங்க? ஒரு வழக்கறிஞரை அடிச்சுட்டு அந்த அடிச்சதுக்கு ஆதரவா போறான் அப்படின்னா என்ன மனநிலை இருக்கிறது? இது ஜாதிய மனநிலையா? வழக்கறிஞருக்கு ஆதரவாக பல்வேறு மாவட்டங்களில் வழக்கறிஞர் குரல் கொடுக்கிறார்களே, அது சமத்துவ மனநிலையா?
ம்.
அதுதான் நான் கேட்கிறேன். எது சமத்துவம், எது ஜாதியம்?
இப்ப ஜாதி. இப்ப நீங்க கேட்கறத வச்சு இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, அவரு திருமாவளவன் அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை விடுறாரு, ஒரு விழால பேசுறாரு.
ம் ம்
சும்மா ஒரு முறைச்சான், சும்மா நாலு தட்டு தட்டுனோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஒரு கேப் விட்டு சொல்றாரு, சரியா அடிக்கல, அப்படின்னோடனே அப்படி எல்லாரும் கைதட்டி சிரிக்கிறாங்க.
ம் ம் திருமாவளவனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அவர் ஏற்கனவே அந்த வழக்கறிஞர் வந்து அடி வாங்கி மனம் நொந்து உடல் வலியோட ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இது மாதிரி கேலி பேச்சு பேசுறது, அந்த விஷயத்தை வந்து தூண்டி விடுறது, அதை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போறதெல்லாம் அவருக்கு கைவந்த கலை சார். அவர் இது மாதிரி பல இடங்கள்ல பேசியிருக்காரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவில் சிலைகளை பத்தி பேசினார். அங்க அசிங்கமான பொம்மைகள் இருக்கும். அவருடைய விளம்பரத்துக்காகவும் கைத்தட்டல்களுக்காகவும் ஒரு பிரச்சனையை பெருசுபடுத்துறதுக்காகவும் சாதாரணமாக அந்த மாதிரி பேசக்கூடியவர். அதே போல பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டர்கள்லாம் அண்ணாமலையை நாங்கள் வந்து அடிப்போம், அண்ணாமலையை வந்து நாங்கள் வந்து வெட்டுவோம் குத்துவோம்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். இதெல்லாம் முதல் நல்லா இருக்கா? நாலு பேர் கண்டிக்க தான் செய்வான். பொது இடத்துல அநாகரிகமா நடந்துக்கிட்டா நாலு பேர் கண்டிக்க தான் செய்வான். திருமாவளவன் யோக்கியமானவரா? நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, திருச்சியில ஒரு கம்பெனி இருந்தான், எல்ஃபின்னு சொல்லி அந்த கம்பெனி. அவன் திருச்சியில எம்எல்எம் பிசினஸ் பண்ணி எல்லார்ட்டையும் பணத்தை நிறைய வாங்கி வட்டிக்கு வட்டி திறன் வாங்கி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல சம்பாதிச்சு ஓடிட்டான். அவனுக்கு பேக்கப் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். திருமாவளவன் நேரடியா அவன்கிட்ட தட்டு மேல கட்டுக்கட்டா பணத்தை வச்சு கட்சி நிதின்னு அவர் வாங்கலையா? போட்டோ இருக்கு சார், வேணா வெளியிடலாம். அவரே அவர் வெளியிடையான்னு கேளுங்க.
ம்.
அந்த எல்ஃபின் கம்பெனிக்காரன் யாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுல வந்து சாத்தூர்ல வந்து ஆர்எம்டபிள்யூசின் கம்பெனி வச்சிருந்தான். அப்ப நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாயை தூக்கிட்டு ஓடிட்டான். அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு பேக்கப் கொடுத்து மக்களை ஏமாத்த வச்சு அந்த ஏமாத்தின பணத்துல பங்கு வாங்கினவர் தானே இவரு. இவர் என்ன யோக்கியமா பேசுறாரு? அந்த எல்ஃபின் கம்பெனிக்காரன் திருமாவளவன் எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போது, சிதம்பரத்துல நிற்கும் போது ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக அவனுடைய கார்ல ரெண்டு கோடி ரூபாயை வச்சு டோர்ல வச்சு கொண்டு வந்து வருமான வரித்துறைட்டையும் தேர்தல் பறக்கும் படைட்டையும் மாட்டினாங்களே இல்லையா? அதை மறுக்க முடியுமா? கேளுங்க சார். அது திருமாவளவனுக்கு கொண்டு போன பணம்னு வந்ததே சார், ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை?
ம், இந்த கேள்வி எதற்காக திருமாவளவனுடைய அணுகுமுறை, இதை இதற்கு விளக்கம் சொன்னதும் சரி, திருமாவளவனோடு திருமாவளவன் மீதான சட்ட நடவடிக்கை இப்படி எதுவுமே இல்லாத இருப்பது தென் தமிழகத்தில் ஒரு விதமான கொந்தளிப்பையும் கோபத்தையும் உருவாக்குகிறது.
தென் தமிழகத்துல மட்டும் இல்லை சார், தமிழகம் முழுவதிலுமே கொந்தளிப்பு. ஏன் சார், கோயம்புத்தூர் பார் அசோசியேஷன்ல தான் டக்குன்னு ஆரம்பத்திலே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. மானமுள்ள சங்கம் சார் அது, மானமுள்ள சங்கம். அவன் மானஸ்தன் சார். உடனே வந்து ஸ்ட்ரைக் பண்ணான். உடனே அங்க என்ன முக்குலத்தோரா இருக்கா, இவங்க ஜாதி சாயம் பூசுறாங்க, அங்க பண்ணாங்க சார். அடுத்து எல்லா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சங்கங்களையும் பண்றாங்க, மெட்ராஸ்லயே பண்றாங்க உயர்நீதிமன்றத்துல.
ம்.
ஒரு குரூப் மட்டும் திருமாவளவனுக்கு ஆதரவா இருக்கான்னா அது எந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து திருமாவளவனை ஆதரிக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் வந்து பெரும்பான்மையானவர்கள் வந்து அவரை வந்து அவர் செய்யறத கரெக்டுன்னு சொல்லலை. அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் இருக்காரு, அவர் வந்து இதை சரின்னு சொல்லலை, இவர் திருமாவளவன் தாக்குதல் நடத்தியது சரிதான் அப்படின்னு சொல்லலை. ஆனா ஓட்டுக்காக அவர் சார்ந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைமை இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இது எவ்வளவு பெரிய ஒரு சட்ட விதிமீறல் தெரியுமா சார்?
ஹைகோர்ட்டு எத்தனையோ டைம்ல வந்து சூமோட்டோவா எடுத்திருக்காங்க. அவங்க இதை சூமோட்டோவா எடுக்கணும் சார். அப்படி எடுத்து திருமாவளவன் மேல வழக்கு பதிவு பண்ணணும். திருமாவளவனுடைய வாகனத்தை பறிமுதல் பண்ணணும். பார் கவுன்சில் கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சு உடைச்சிருக்காங்க. அவங்க பிடிஎல் ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யணும். இதெல்லாம் செய்யாம இன்ன வரைக்கும் வழக்கே பதிவு செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப இவங்க ஓட்டுக்காக அவங்க கொலையே பண்ணாலும் மக்கள் எவன் செத்தாலும் சரிதான், பிற சமூக மக்கள் இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காது. அதான சொல்ல வர்றாங்க. அப்ப எங்கிட்ட எதுக்கு ஓட்டு கேட்டு வர்றீங்க? நீங்க திருமாவளவன் சார்ந்த அந்த கட்சியில இருக்கிறவங்க, அந்த சமூகத்தை சொல்லல, அந்த சமூகத்துல உள்ள பாதி பேருக்கு மேல வந்து திருமாவளவன் செஞ்சதை ஏத்துக்கல. திருமாவளவன் சார்ந்த விசிக கட்சியை மட்டும் சேர்த்துக்கங்க, அவங்ககிட்ட மட்டும் ஓட்டு கேளுங்க. திமுக பொதுமக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வராதீங்க. இது எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல இந்த வழக்கு அதான் அதான் ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் தாக்கப்பட்டதற்கு அரசு இன்னும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத ஒரு மெத்தன போக்கு, அதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை கூட எடுப்பதற்கான மெத்தன போக்கு காரணம் திருமாவளவனுடைய கூட்டணி அப்படின்றதுனாலதானா அந்த திமுக அரசுடைய?
தயக்கம். ஆ ஆமா சார். இப்ப திமுகவுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வீக்னஸா இருக்கு. ஏன்னா திமுகல இருக்க எல்லாருமே எலெக்ஷன் வரும்போது வழக்கம் போல மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதிக சீட்டுகளுக்காக பிற எதிர்கட்சிகளை பாராட்டி பேசுவது, திமுகவை விமர்சிப்பது அதிகமாகிவிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திமுக அவங்களுக்கு கூட்டணி தேவை. ஏன்னா அதிமுக, விஜய், பிஜேபி இப்படிலாம் கூட்டணி போயிட்டாங்கன்னா அது பெரிய அளவுல அந்த கூட்டணி போயிடும். இன்ன வரைக்கும் திமுக தேமுதிகவுடைய நிலையோ பாமகவுடைய நிலையோ இன்ன வரைக்கும் கரெக்டா தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவுன இருக்கக்கூடிய கட்சிகள்ல விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு முக்கியமான கட்சி. அப்ப அதை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க கொலை பண்ணலாம், அவங்க அடிக்கலாம், பொதுமக்களை துன்புறுத்தலாம். ஆனால் ஆளுங்கட்சி வழக்கு போடாது. அந்த நிலைமையில தான் ஆளுங்கட்சி இருக்கு. இது எதுக்கு சார்? ஆளுங்கட்சின்றது ஃபேரா இருக்கணும் சார். எல்லாரும் ஓட்டு போட்டு தான், அதுவும் தென் மாவட்டத்துல இருக்க முக்குலத்தோர் எத்தனையோ பேர் ஓட்டு போட்டு தான் இவங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. தென் மாவட்டத்துல ஏராளமான சீட்டு பிடிச்சிருக்காங்க சார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்ல இல்ல நாங்க வந்து விசிகா கட்சியினர் யாரை அடிச்சாலும் வழக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலை? இது வந்து ஃபேரான ஆட்சியா? இது தப்பு இல்லையா சார்?
இந்த கேள்வி வருது.
ஆ வருது சார். எல்லாரும் கேட்கிறாங்க, பொதுமக்கள் எல்லாரும் கேட்கிறாங்க.
கண்டிப்பா
ஆமா, அது ஒண்ணு விசிகாவும் திமுகவும் நாங்க என்னன்னாலும் செய்வோம், யாருமே வந்து அதுல வந்து தலையிடக்கூடாது, நாங்க செய்யறது தான் வந்து சட்டம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சார். இது வந்து தப்பு.
கண்டிப்பா. இப்ப இன்னொரு கேள்வி, தேசிய தலைவர் திரைப்படம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கையை படமாக எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்கள் தயாரிக்க அரவிந்தராஜ் இயக்கியிருக்கார்.
ம் ஆமா சார்.
இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணி கிட்டத்தட்ட படத்தை முடிச்சிட்டாங்க. அந்த படத்தின் ஒரு ஆடியோ வெளியீட்டு ஆடியோ லான்ச்ல வந்து மூர்த்தி தேவர் என்பவர் படத்தை பார்க்கலாம், தேட்டருக்கு கொண்டு பார்க்கணும், பார்க்காதவன் தேவனே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்.
ஆ
ஒரு உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தார்.
இது பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
யாரோ சத்யான்னு சொல்றாங்க, ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் சொல்றாங்க. அவரு தான் நிறைய ஃபினான்ஸ் பண்ணி அந்த படத்தை எடுப்பதாக சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு மனிதர் இந்த தேவரையாவை பத்தி படம் எடுக்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. அவரை இங்க இருக்கிறவங்க கரெக்டா கைட் பண்ணணும். அந்த படத்துல வந்து சில காட்சிகள் வந்து தவறான காட்சிகள் இருக்கு, வரலாற்றுக்கு ஒப்பாத காட்சிகள் இருக்கு, தவறான வரலாறு இருக்குன்றாங்க. அப்படின்னா அதை அவர் சரி பண்ணி அந்த படத்தை வெளியே விடணும். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. அது அந்த படத்தை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதே வேளையில வந்து இந்த சமூகத்துல, இந்த முக்குலத்தோர் சமூகத்துல பசும்பொன் தேவர்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சித்தர் சார், ஆன்மீகவாதி, சுதந்திர போராட்ட வீரர், அப்படி நிறைய விஷயங்களை அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். மனித உரிமை போராளி, கல்லுண்ணாமைக்கு வந்து ஆதரவு தெரிவித்தவர், கள்ளுக்கடை மறியலை எதிர்த்தவர், கள்ளுக்கடை மறியல் செய்தவர், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மகானோட படத்தை எடுக்கிறவங்க ரொம்ப பக்தி மயமா இருக்கணும், நியாயமான ஆளா இருக்கணும், நல்ல மனுஷனா இருக்கணும் சார். அதே போல இன்னொரு விஷயத்த நான் சொல்ல நினைச்சேன். இதை பார்க்கலன்னா தேவரே இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும் சார். இதை பார்க்கலன்னா நீங்க தேவரே, நீங்க சொன்னா நாங்க தேவரல்னு ஆயிருமா? இப்ப நீங்க சொல்றீங்க நாங்க தேவர்லாம் ஆயிருமா? அதனால பங்காளி மூர்த்தி தேவர் சொன்ன கருத்துல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் தேவர் படத்தை பார்க்கலன்னா நான் தேவர், இப்ப அவன் தேவனே இல்லைன்றது வந்து அது தவறு. பொதுவா வந்து எல்லாரும் படம் பார்க்க வாங்க, படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லலாம். தேவனே இல்லைன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க சர்டிஃபிகேட் கொடுக்க இவர் யாரு சார்? அப்படிலாம் கொடுக்கக்கூடாது சார். தேவர்
இல்ல, அதாவது ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில அந்த படத்தை ஆதரிக்கிறதுக்கான சொற்களாகத்தான் அதை பார்க்கலாம். அப்படி ஒரு பார்வை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம் சார். அதுக்காக வந்து இன்னொருத்தர் இப்படிதான் பேசிட்டு இருந்தாரு, அதிமுகவுக்கு ஓட்டு போடுறேன் ஃபுல்லா ஒரு தாய்க்கு பிறந்தவன் இல்லைன்னாரு. நீ அதிமுகல டொனேஷன் வாங்குற போய், நீ அதிமுக காரன்ட்ட போய் டொனேஷன் வாங்குற, அப்ப நீ எத்தனை தாய்க்கு பிறந்த? நீ அதிமுக காரனை விமர்சனம் பண்ற, அதிமுக காரனை விமர்சனம் பண்ணும்போது உணர்ச்சி வசப்பட்ட நிலைமையில நீ சில வார்த்தைகளை சொல்றேன்னு சொல்ற. இந்த மாதிரி அதிமுக வந்து அதிமுகவுக்கு யார் ஓட்டு போட்டாலும் அவன் வந்து ஒரு தாய்க்கு பிறந்திருக்க மாட்டான், ஒரு நல்ல தாய்க்கு பிறந்தவன் வந்து அதிமுக, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, ஓகே ஏத்துக்கிடுவோம். அப்ப நீ அதிமுக காரன்ட்ட நீ டொனேஷன் வாங்கக்கூடாது. அவன்கிட்ட போய் எனக்கு மீட்டிங் நடத்த போறேன், எனக்கு வந்து நான் வந்து நலத்திட்ட உதவி பண்ண போறேன், எனக்கு பணம் கொடுன்னு கேட்டேன்னா நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனாப்பா? இது மாதிரி வந்து உணர்ச்சி வசப்பட்டு எதனாலும் பேசக்கூடாது. தேவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ற எல்லாருமே தேவருக்கு அவருடைய சீடர்கள் ஆயிடலாம். இப்போ தேவருடைய கொள்கைகள் என்ன? அடுத்த சாதியை துன்புறுத்தாத. ஆலய பிரவேச பிரவேசத்துல எல்லா சாதியும் கொண்டவர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைச்சாரு. அதே போல வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போனா போராடினாரு, கள்ளுக்கடை மறியல்ல ஈடுபட்டாரு. மனித உரிமை மனித உரிமை எங்கு நிகழ்ந்தாலும் மனித உரிமை மீறல் நிகழ்ந்தால் அதுக்கு முதல் ஆளா குரல் கொடுத்தாரு. நேதாஜியோட சேர்ந்து வீரமா போரிட்டார். இப்படி பல விஷயம் இருக்குல்ல, இதை நீ ஃபாலோ பண்ணலாம்ல. இதை நீ ஃபாலோ பண்றதை விட்டுட்டு நீ மோசடி பண்ணுவ, சீட்டிங் பண்ணுவ, பண்ணிட்டு தேவரை வந்து நீங்க படத்தை பார்க்கலாம் நீ தேவர் கிடையாதுன்னா இது என்ன சார் லாஜிக்கே இல்லை சார். இது தேவரோட குணம், அவர் சொன்ன குணங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் தேவரை பின்பற்றுறதுக்கான வழி. அது பண்ணலாம், பண்ணாதவன் நீ தேவரை பின்பற்றாதவன் சொல்லலாம். தேவனை அடையாளப்படுத்துறது இப்படியா சார் சொல்லியிருக்கு? படம் பார்த்தா தான் தேவர், படம் பார்க்கலாம் செட்டியாரு கோனாரு இப்படியா சொல்ல முடியும்? இது தவறான வார்த்தைகள் சார்.
இது அதாவது என்னன்னா, முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படம் எடுப்பதற்கு நிறைய பேர் முயற்சி முயற்சி செய்து செய்து எல்லாமே பாதியிலே நின்றுச்சு. அந்த நில அந்த நிலையில எஸ் எஸ் ஆர் சத்யா போன்றவர்களுடைய முதலீட்டுல அரவிந்தராஜ் அப்படின்ற ஒரு இயக்குனருடைய இயக்கத்துல இந்த படம் உருவாகி கிட்டத்தட்ட திரையிடலுக்கான நிலையில இருக்கும்போது எவ்வளவு விமர்சனங்கள் அது அது மேல வந்துகிட்டே இருக்கு.
இயக்குனர். ஆ ஆ ஆ
அதனை பாதுகாக்க கூட மூர்த்தி அவர்கள் இப்படி ஒரு பேரை இதை சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். அண்ணன் நீங்களும் சொன்ன சொல்றீங்கன்னா இல்ல அது அப்படி ஒரு வார்த்தை தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இருக்கட்டும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஐயா அவர்களுடைய படங்க படமோ ஐயா அவர்களுடைய விஷயங்களையோ இப்படி எழுதும் போதோ திரைப்படமாக உருவாக்கும் போதோ தொடர்ந்து இப்படி ஒரு சர்ச்சையில கிளப்புற போக்கு இருக்கு.
ம் ம் ம்
பொது சமூகத்துல இருந்து ஒருத்தர் வந்து படம் எடுக்கிறதோ ஒரு பத்தி புத்தகம் எழுதுறதோ அச்சப்படுற சூழ்நிலையை இது உருவாக்குனாங்க.
ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா அது உருவாக்க தான் செய்யும். இப்போ தேவர் அப்படின்றவர் வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து அவரை ஜாதி தலைவராக மாத்திக்கிட்டு இருக்கான். அதுல நம்ம சொந்த சமூகத்துக்காரனுக்கு பெரும்பங்கு இருக்கிறது. இவன் வந்து நம்ம ஒரு பிற சமூக மக்கள், முக்கியமாக பட்டியல் சமூக மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லாம் வந்து இப்போ கும்பிட வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க அவருடைய கோவிலுக்கு வர்றாங்க, தேவர் ஜெயந்திக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இவனே எதிர்ப்பேங்க, எடப்பாடியாரா வராதேன்றான், ஸ்டாலின் ஐயாவா வராதேன்றான், தினகரனா வராதேன்றான். உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும் சார். அங்க வந்துட்டு போற எல்லாருமே பக்தர்கள். உனக்கு ஒன்றும் தேவர் சொந்தம் கிடையாது. தேவர் வந்து பொதுவான ஆளு, தேசிய தலைவர். யார் வந்தா உனக்கு என்ன, வந்து கும்பிட அளவு பண்ணணும் சார். அப்படிலாம் பண்ணிட்டு இல்ல இல்ல நாங்க வந்து அவர் தேசிய தலைவர், அவர் வந்து சமத்துவவாதி, அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு உன்னால நீ எப்படி சொல்ற? நீ தான் அவரை சாதி தலைவர் ஆக்குற. சாதி தலைவர் ஆக்கிட்டு நீயே வந்து மறுபடியும் வந்துக்கிட்டு அவரை வராத இவரை வராதன்னு சொன்னா அப்புறம் அதுல என்ன லாஜிக் இருக்கு? அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, தேசிய தலைவர்னு யார் சொல்றானோ அவன் வந்து தேவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ணணும். எல்லாரையும் வந்து அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அதை விட்டுட்டு அவன் பேசுறதெல்லாம் ஜாதி, ஜாதிய வன்மம், பேரு பார்த்தீங்கன்னா கட்சியில கூட தேவரை வச்சுக்கிறான். இது எதுக்கு? நாலு பேர் டொனேஷன் தருவேன், நாலு பேர் வருமானம் தருவேன். அ இது இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவருடைய புகழுக்கு இழுக்கு தான் ஏற்படுகிறது. இந்த நிலை மாற வேண்டும். பொது சமூகத்தினர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க நம்ம மேல இருக்கிற ஆத்திர, தேவர் சமூகத்தின் மேல இருக்க ஆத்திரத்துல தேவரையும் சேர்த்து அவன் வந்து யோசிக்கிறான். இது நம்ம எடுத்தா தேவையில்லாத பிரச்சனை வரும், இந்த சமூகத்துக்காரன் ஏதாவது ஒண்ணு சொல்லுவான், அதை பண்ணுவான் இதை பண்ணுவான்ட்டு. இது மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எஸ் எஸ் ஆர் சத்யா இவங்கெல்லாம் அந்த படத்தை எடுத்தது வந்து உண்மையிலே அது வந்து அது பாராட்டுக்குரிய விஷயம் சார். இன்னொரு சமூகம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு பாருங்க. அதுலதான் அந்த தேவர் வந்து எத்தனையோ பேர் மீண்டும் முடியாது, இப்ப அவங்களால முழுமையடைந்திருக்கின்றது வந்து அவருக்கு அது தேவர் கொடுத்த அது ஒரு வரம் சார், அதுல சந்தேகம் கிடையாது.
இறுதியா ஒரு கேள்வி, நான்குநேரி மஞ்சள் பகுதியில வந்து போக்குவரத்து வரவில்லை என்று கிராம மக்கள் பஸ் வரல அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட நேதாஜி சுபாஷ் சேனையில முறையிட்டதுக்கு பிறகு நீங்க பஸ் மறியல் எல்லாம் பண்ணீங்க, பண்ண போறீங்கன்னு.
ஆ பஸ் வரலன்ட்டு ஆ ம் ம் பண்ண போனோம். ஆ ம்
இப்ப அதற்கு கைது பண்ண போறதாக உங்களுக்கு உங்க அறிவிச்சிருக்காங்களே, அதை பத்தி உங்களுக்கு எதுவும் அச்சம் இல்லையா?
ஆ அச்சம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா.
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி திங்கட்கிழமை அந்த அந்த மறியல் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ அன்னைக்கு ஸ்கூல் பிள்ளைங்க யாரும் ஸ்கூலுக்கு போகல. பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஊரில் உள்ள பொதுமக்கள், ஆண்கள் பெண்கள் யாருமே போகலை, வேலைக்கு போகல, பள்ளிக்கூடத்துக்கு போகல. மறியலுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. தயாராக இருந்த சூழ்நிலையில் என்ன காரணம்னா, ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே வந்து பஸ்ஸு வந்து நிற்கிறது இல்லை. மஞ்சங்குளத்துக்கு முன்னாடி ஆலங்குளம்னு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, மஞ்சங்குளம் ஒரு பஞ்சாயத்து, அதுக்கடுத்து பெரும்பத்துன்னு ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அந்த ஆலங்குளம் பஞ்சாயத்தில் பஸ்ஸு நிற்கி, பெரும்பத்தில் நிற்கி, நடுவில் மஞ்சங்குளம் இருக்குது. மஞ்சங்குளத்தில் எந்த பஸ்ஸுமே நிற்கிறது இல்லை.
என்ன காரணம் அது?
இவங்க ஏதோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து பஸ் ஏதோ ஒரு பஸ்ஸை உடைச்சாங்களாம், ஏதோ பிரச்சனை இல்லை, இதை ஒரு ரீசன்னு சொல்லிக்கிட்டு இங்கே தான் ஆக்சுவலாக ஸ்டேஜே இருந்தது, பர்மிட்டே இங்கே தான் இருந்தது. அந்த பர்மிட்டை சேஞ்ச் பண்ணி பெரும்பத்துக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு எந்த பஸ்ஸும் நிற்கிறது இல்லை. இதனால என்னென்னா இவங்க பஸ்ஸை நிற்க சொல்லி தகராறு பண்ணுறது, அப்போ ஒன்றுக்கு ஒன்று வாய் சத்தாகிறது, இப்படிலாம் போய்கிட்டே இருக்குது. பிள்ளைகளும் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க வேண்டியிருக்கு. நைட்டு வரக்கூடியவங்களுக்கு கஷ்டம். ரெண்டு கிலோமீட்டர் காட்டு பாதை வழியாக வர்றது, ரோட்டில் வந்தாலும் இருட்டாக இருக்கும். அப்போ பல சிரமங்களுக்கு இடையில இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப நாள் கோரிக்கை அது. கலெக்டர் ஆஃபீஸில் போய் போன வாரம் புதன்கிழமை பெட்டிஷன் கொடுத்தோம். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே பஸ்ஸு வந்து நிற்கலைன்னா திங்கக்கிழமை மறியல் பண்ணுவோம்னு அறிவிச்சிருந்தோம். அதே போல் எல்லாரும் லீவ் போட்டு மறியலுக்கு ஊர் மக்கள் தயாராகிட்டாங்க. என்னுடைய தலைமையில் மறியல். நான் இங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் பாலகிருஷ்ணன் சாரும் டிஎஸ்பி தர்சிகா நடராஜன் அவர்களும் தொடர்பு கொண்டு, மறியல்லாம் வேண்டாம் சார், அதை நிப்பாட்டி வைக்க சொல்லுங்கள், எல்லோரும் ரோட்டுக்கு வர்றாங்க, நிப்பாட்ட சொல்லுங்கள், நீங்கள் வாங்க, உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஆர்டர் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். போக்குவரத்து துறையிலேருந்து மேனேஜர் வந்துட்டாங்க, அந்த டெப்போ மேனேஜர் வந்துட்டாங்க, எத்தனை பஸ்ஸு நிற்கும்னு ஆர்டரு கொடுத்துருவோன்ட்டாங்க. நாங்களும் அதை நம்பிட்டு எங்கே வரணுன்றோம், நாங்குநேரி ஆஃபீஸ்க்கு வாங்க, தாலுகா ஆஃபீஸ்க்கு வாங்க, உடனே கிளம்பி வாங்கன்றாங்க. நானும் கிளம்பி போயிட்டுருக்கேன். அப்போ ஒரு தகவல் வருது, என்னென்னா கங்கை கொண்டான் செக் போஸ்ட்லேயே திருநெல்வேலி மாவட்ட நுழைவுலேயே என்னை வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்ட்டு மாவட்ட நிர்வாகத்திலேருந்து உத்தரவிட்டு இருக்கதாகவும், அதை ஒருவேளை தான் தாண்டிட்டா பானாங்குளத்தில் ஒரு செக் போஸ்ட் போட்டு அங்கே பிளாக் பண்ணணும், அதையும் தாண்டிட்டா டோல்கேட்டில், நாங்குநேரி டோல்கேட்டில், அதையும் தாண்டிட்டா பெரும்பத்தில் அப்படின்னு ஒரு நாலஞ்சு இடத்துல போலீஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் காலையில் மறியல் வேண்டாம், இன்றைக்கே பஸ்ஸு நிற்கிறதுக்கான ஆர்டரை கொடுத்துருன்றீங்க, என்னையும் வர சொல்கிறீங்க, அந்த ஆர்டரையும் ஒரு ஒரு இஷ்யூ பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டீங்க, இன்னொரு பக்கம் என்னை பிளாக் பண்ணணும்னு சொல்கிறீங்க. இது முன்னுக்கு பின் முரணா இருக்கா இல்லையா?
இல்ல, உங்களை பிளாக் பண்ணணும்னு சொன்ன விஷயம் நம்பகமான த- த- செய்தி தானா?
ம். சார், நான் எப்பயுமே நம்பகமில்லாத தகவலை வெளியிடுறது கிடையாது சார். நம்பகமில்லாத தகவல் நான் வெளியிடுறதே கிடையாது. அது அது போக ப்ரூஃப் இல்லாத ஒரு தகவலையும் நான் வெளியிடுறது கிடையாது. ஆனால் யார் சொன்னா எதுக்கு சொன்னான்னா நான் சொல்ல மாட்டேன், அது நல்லதல்ல. ஆனால் அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது என்ன நேர்மையான ஒரு பேச்சுவார்த்தை? இது என்ன நேர்மையான பேச்சு? இது என்ன குள்ளநெறித்தனம்? ஆ கேவலமா இல்லையா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
இல்ல போனீங்களா?
ஒரு மக்கள் போராட்டம் நடக்கு, குழந்தைகளுக்கு பஸ் இல்லைன்றான், கல்லூரி மாணவர்கள் பஸ் இல்லைன்றான், பொதுமக்கள் பஸ் இல்லைன்றான். அவனுக்காக ஜனநாயக ரீதியில ரெண்டு மூணு வருஷமா மனு கொடுக்குறான். நானும் நாலஞ்சு மனு கொடுக்குறேன். கலெக்டரை பார்த்து சொல்றோம், உங்களால பஸ் ஏற்பாடு பண்ணி தர முடியல, அதை கேட்டவனே கைது பண்ணுவீங்களா? இல்ல என்ன சார் நடக்குதுங்க? அதுவும் நீங்க ஒரு பக்கம் பஸ்ஸுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் என்னைய பிளாக் பண்ணுன்னு சொல்றீங்களே, அப்போ உங்களுடைய நோக்கம் இது வந்து டிஎஸ்பிக்கு தெரியல, தாசில்தாருக்கு தெரியல. ஆனா மேல இருந்து ஒரு உத்தரவு என்னன்னா, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, வளைச்சு வளைச்சு அவங்களுடைய மனித உரிமை மீறல்கள்ல கேஸ் போடுறோம். ஏதாவது ஒரு வழக்கு நம்ம அவரை வழக்குல சிறைப்படுத்திட முடியாதா, ஏதாவது ஒரு வழக்குல வந்து அவர் நம்ம ஒரு எஃப்ஐஆர் போட்டுற முடியாதான்னு சொல்லி அலையிறாங்க போல இருக்கு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறேன், நான் கைதாகி தான் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா எத்தனை மணிக்கு எந்த இடத்துல கைதாகணும்னு சொல்லுங்க, நானே வந்துடுறேன். நீங்க என்னை தேடிலாம் அலைய வேண்டாம், அப்ஸ்காண்ட் ஆகிற ஆள்லாம் நான் கிடையாது. எத்தனை நாள் சார் என்னை உள்ளே வச்சிருவீங்க? ஒரு நாலு நாள் வைப்பீங்களா? இல்லை ஒரு ஐம்பது நாள், இல்லை ஒரு கூண்டாஸ் போட்டு ஒரு ஆறு மாதம் வச்சிருவீங்களா? உள்ளே இருக்கிறதுக்கு மனதளவில் நான் என்னைக்கு தயார்படுத்தணும்னா அன்னைக்கு தான் நான் அந்த கட்சியை தலைவராக இருக்க முடியும் சார். அது அதை தயாராகிட்டு தான் நான் வர்றேன். தவறான கைது என்றால் நான் எத்தனை வருஷம் கழிச்சுனாலும் வெளியே வந்துடுவேன். உங்களை சும்மா விட்டுருவேனா சார்? தவறான கைது பண்ணவங்களை சும்மா விட போகிறோம். அதனால இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சட்டம் ஒன்று தான் சார்.
சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
நான் வழக்கறிஞர் சார், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று வழக்கு போட்டிருக்கிறேன். ஐநா சபையோட மனித உரிமை மீறலுக்கான அந்த கமிஷனுக்கு இங்கேருந்து நோட்டீஸ் அனுப்புவேன். என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவோம். அதனால யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த கைது வந்து உள்நோக்கத்துடனான கைது திட்டம். இது வந்து மறியலுக்காக இல்லை, மறியலை காரணமா வச்சு என் மேல ஒரு வழக்கு போடணும், கைது பண்ணணும்.
சரி, இப்ப மஞ்சங்குளம் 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 மக்களுக்காக ஒரு செய்தி கேட்கிறீங்க, அதற்கு உங்களை வந்து கைது பண்ணணும்.
ம்
இப்ப அந்த மஞ்சங்குளம் மக்களுக்கு அரசு சொல்ற விஷயம் என்ன? அந்த மாவட்ட நிர்வாகம் சொல்ற பதில் என்ன?
இப்போ உடனே உடனே வந்து என்னன்னா மறியல் வேண்டான்னு சொல்லி அன்னைக்கு நான் அதெல்லாம் மீறி அங்கே போயிடுறேன். போயிட்டு இவங்க அதுக்கப்புறம் நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டு விட்றேன், இந்த கைதுக்கு நாங்கள் லஞ்சம் இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நாங்குநேரி வரைக்கும் வாங்க, ஆனால் ஊருக்குள்ளே போவேணான்றாங்க. இந்த கம்யூனிகேஷனை காலையிலே கொடுத்துருந்தாங்கன்னா நான் வந்து பார்டர்லேயே சுற்ற வேண்டியதில்லை, நான் வேற வேற வாகனத்தில் ஏறி வர வேண்டியதில்லைல்ல. நான் கடைசியில் அப்புறம் அந்த தாசில்தார் ஆஃபீஸுக்கு போயிடுறேன். பேச்சுவார்த்தை பண்ணி முடித்து வெள்ளிக்கிழமையிலேருந்து நாற்பத்தி அஞ்சு சர்வீஸு அந்த கிராமத்துக்கு ஒதுக்கிட்டாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பத்தஞ்சு சர்வீஸ் ஒதுக்கிட்டாங்க. அதுக்கு மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும், தாசில்தார் அவர்களுக்கும், டிஎஸ்பி தர்சிகா நடராஜன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கைது பண்ணி உங்களெல்லாம் நாங்கள் வந்து இந்த அந்த மக்களுடைய உரிமை கேட்குறோம் பார்த்தீங்களா, அதை நிப்பாட்டிடலாம், அல்லது வந்து உங்களுடைய உரிமை மீறல்களை நான் உங்களுடைய மனித உரிமை மீறல்களை நான் கேட்காம இருக்கிறதுக்காக கைது பண்ணி என்னை அச்சுறுத்தலாம் நினைக்கிறது வந்து மிக மிக தவறு. அதுக்கு ஒரு நாளும் பயப்பட மாட்டோம். அந்த பதிவை நான் வச்சுக்கிறேன் இந்த இடத்துல.
ஆக மஞ்சள்குளம் மக்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து நேதாஜி சுபாஷ் சேனை அரசிடமிருந்து பெற்று
பெற்று கொடுத்து விட்டது சார். அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மக்கள் வந்து அங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பிடிஓ அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய வந்து நாகரிகமான ஒரு மனிதர். அவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த பிடிஓ அம்மா, ஒரு ம ஒரு கடிதம் கொடுங்க, அங்கே ரோடு இல்லை தண்ணி இல்லைன்னு இருக்காங்க, ஃபண்டு வாங்கி உடனே அதை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் கவர்மெண்ட்டு கேட்குறது என்னன்னா, கவர்மெண்ட்டு பொதுவாக ஒவ்வொரு கிராமமாக போய் ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணி எந்த கிராமத்தில் ரோடு இல்லை, எந்த கிராமத்தில் தண்ணி இல்லைன்னு பாருங்க, அதை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுக்கறத விட்டுட்டு ஒவ்வொரு தடவை நாங்கள் மனு கொடுத்தா தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் எங்கிட்டேருந்து எதுக்காக வரியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? சாக்கடை வரி வாங்கிடுறீங்க, தண்ணி வாங்கிடுறீங்க, சாலை வரி வாங்குறீங்க, மின்சார வரி வாங்குறீங்க, எல்லா வரியும் வாங்கிட்டு அந்த வரியை வந்து மக்களுக்கு செலவிட மாட்டோம்னா என்ன அர்த்தம்? நீங்க எதுக்காக அதிகாரிகளை போட்டிருக்கீங்க? ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு கிராமத்துக்கு போங்க, அந்த தேவைகள் என்னன்னு கேளுங்க, அதை செஞ்சு கொடுங்கன்னு நாங்கள் சொல்றோம். இந்த முறை நாங்கள் வந்து லெட்ரு கொடுத்துட்றோம் சார். உடனடியாக மாவட்ட நிர்வாகம், அரசாங்கம் மஞ்சக்குளம் கிராமத்திற்கு தண்ணீர் வசதி, அந்த ரோடு வசதி எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. அதுதான் வந்து சால சிறந்ததாக இருக்கும்.
மக்கள் பணியில் தொடர்ந்து, அதாவது எளிய மக்களுக்கும் வந்து சட்டம் ஒன்றுதான் அப்படின்றதுல வந்து நேதாஜி சுபாஷ் சேனை தெளிவாக செயல்படுகிறது. மேலும் இந்த இறுதி கேள்வி, தேவர் ஜெயந்தி வருகிறது.
சொல்லுங்க சார். ஆ
தேவர் இளைஞர்கள்,
எளிய மக்களுக்கும் சட்டம் ஒன்றுதான் சார். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவில் வந்து ரெண்டு சட்டமாக இருக்கு. அனைத்து சமூக மக்களுக்கும் சட்டம் ஒன்றுதான். விசிகாவுக்கும் திமுகவுக்கும் சட்டம் வேறு இருக்கு சார்.
அப்படி இருக்கா?
அவங்க அவங்களுக்கு வந்து பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்லாம் அவங்களுக்கு வந்து அடாப்ட் ஆகாது சார். அவங்க வந்து வானத்திலிருந்து குதிச்சவங்க.
இந்த சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே?
சட்டம் வந்து அதிமுக ஆட்சி வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒன்றா தான் இருந்துச்சு சார் தமிழ்நாட்டில்.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இப்போ திமுக ஆட்சி வந்த பின்னாடி ரெண்டு சட்டமாக இருக்குது. விசிக, திமுக, கம்யூனிஸ்ட் இவங்களுக்கு ஒரு சட்டமாகவும், மற்ற பொதுமக்களுக்கு, மற்ற கட்சியினருக்கு, எதிர்கட்சியினருக்கு, இவர்களை எதிர்ப்பவர்களுக்கு ஒரு சட்டமாகவும் இருக்கிறது.
ம் என்ன உண்மை சொல்றீங்களா?
அவங்க வந்து என்ன பண்ணலாம், அவங்க நம்மளை அடிக்கலாம், நம்ம நம்மளை வந்து அடிக்கலாம், மிதிக்கலாம், கொலை பண்ணலாம், அவங்க எது வேணாலும் ஊழல் பண்ணலாம். அவங்கள வந்து சட்டம் வந்து அவங்களுக்கு வழக்கு பாயாது, அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் வந்து அவங்க அவங்கள்ட்ட யார் அடி வாங்கியிருக்காங்களோ அவங்க மேலேயே வழக்கு பாயும். ஏர்போர்ட் மூர்த்தி மேலே பாஞ்சிருக்குல்ல, அவங்க விசிகாவே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அடிப்பாங்க.
அவர் மேலே ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வழக்கு போட்டு கூண்டாஸ் போடுவாங்க. அதே போல் வந்து இப்போ ராஜீவ்காந்தி அவர் இதில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போடணும்னு ஒரு குரூப் கிளம்பியிருக்கான்.
ம், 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 ம்.
வெக்கமா இல்லையாடா உங்களுக்குலாம்? ஏய், முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது.
ம்,
இந்த மாதிரி சம்பவமே நடைபெறலை.
ம்.
அரசாங்கம் ஆமான்னு சொல்லும், வீடியோலாம் வெளியே வரும். ஆனால் அரசாங்கம் அப்படிலாம் சம்பவமே நடைபெறலை, அவங்க அடிக்கலை, அவங்க கையில் போய் ராஜீவ்காந்தி மோதிட்டாருப்பாங்க.
ம். இப்ப இந்த நடவடிக்கை எடுக்காதனால இந்த குற்றச்சாட்டை சொல்றீங்களா இல்ல?
ராஜீவ்காந்தி வெஹிக்கிள் வந்து
ம்.
ராஜீவ்காந்தியோட வெஹிக்கிள் வந்து மோதலை, ராஜீவ்காந்தி அதாவது திருமாவளவன் வெஹிக்கிள் வந்து ராஜீவ்காந்தி வண்டியில மோதலை, ராஜீவ்காந்தி தான் வந்து கியரை போட்டு பின்னாடி வேகமாக வந்து இடிச்சிட்டார் ரிவர்ஸ்ல வந்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுபோக வந்து ராஜீவ்காந்தி வந்து தான் வந்து திருமாவளவனை கொலை முயற்சி செய்ய பார்த்தாராம். என்னங்க இதெல்லாம் காமெடியா இல்லையா?
அவரு ராஜீவ்காந்திய ச சங்கி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்.
எவனா இருந்தா என்ன சார், சட்டம் ஒன்று தானே சார். தீவிரவாதியே க அஜ்மல் கசாப்பை நீங்க என்ன பண்ணீங்க? விசாரணை பண்ணி கூண்டில் அடைச்சி கொஞ்ச நாள் கழிச்சு தான் தூக்கில் போட்டீங்க. தீவிரவாதியை கூட நீங்க உடனே தூக்கில் போட முடியாது. இந்திய சட்டம் என்ன சொல்லுது உங்களுக்கு? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்.
சமம்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அப்படிதானே? நீங்க இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கானே. இப்போ திமுக காரன் கொலை பண்ணா வந்து அது வந்து எஃப்ஐஆர் கிடையாது, மற்ற கட்சிக்காரன் கொலை பண்ணா எஃப்ஐஆர் அப்படின்னு எதுவும் இருக்கா என்ன? அப்படிலாம் கிடையாது சார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இங்கே இப்போ இங்கே மதுரையில் எடுத்துக்கங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஊழல்னு சொன்னாங்க. திமுக காரங்க எத்தனையோ பேர் வந்து அதில் அரெஸ்ட் ஆனாங்க. அது மாதிரி தொடர்ந்து நியாயமான வகையில் வந்து திமுக கவர்மெண்ட் செயல்படல. ஏன் விசிகா மேலே உங்களால் வழக்கு போட முடியல? அப்போ உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் விசிகா என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிடுவீங்க. அப்போ உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய பொது சமூகத்தை அவன் அடிப்பான், அவன் குத்துவான், அவன் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவான், பார் கவுன்சிலை உடைப்பான். அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்க. அவன் என்ன செஞ்சாலும் அது சரி, அதில் எஃப்ஐஆர் போட மாட்டீங்க. அப்போ விசிகான்ற ஒரு குண்டர் படையை வந்து நீங்கள் மாநிலம் முழுவதும் வளர்த்து விடுறீங்க. சப்போஸ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? இப்போ அவர் சொல்றாரு, சும்மா நாலு தட்டு தட்டுனாங்க.
ஆ, அந்த பேச்சு ரொம்ப
அது அது எவ்வளவு பெரிய ஒரு எக்காலமான பேச்சு, சும்மா நாலு, அது கூட சரியா அடிக்கல அப்படின்றாரு.
ம்.
சார் நீங்க சொல்றீங்களே சும்மா நாலு தட்டு தட்டுனாங்க, சரியா அது கூட அடிக்கலன்ட்டு, இது முதல்ல ஒரு கட்சி தலைவர் வாயிலிருந்து வர்றதா? நீ முதல் நாள் என்ன சொன்னீங்க? அடிக்கவே இல்லை, அவங்க தாக்குதலே தாக்குதல் பண்ண போனாங்க, அவன் முறைச்சு பார்த்தா அடிக்க போனாங்க, போலீஸார் தடுத்துட்டாங்க அப்படின்றீங்க. ரெண்டாவது நாள் சும்மா நாலு தட்டு தட்டுனான்றீங்க. உங்க பேச்சே முன்னுக்கு பின் முரணா இருக்கு சார். உள்ள அரங்கத்துல சிறுத்தைகளோட பேசும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க, வெளியில பொதுமக்களுக்கு கொடுக்குற பேட்டி ஒரு மாதிரி இருக்கு, வீடியோ இன்னொரு மாதிரி இருக்கு. ஆக முன்னுக்கு பின் முரணா இருக்கீங்க. நீங்க பொது அரசியல்ல இருந்து நீங்கள் வந்து விலக்கப்பட வேண்டியவர், நீக்கப்பட வேண்டியவர். உங்களை மாதிரி ஆளுகளை வளர்க்கிறது வந்து மனித சமூகத்துக்கே எதிரானதாக மாறிவிடும்.
பார்க்கலாம் ராஜீவ்காந்தி விவகாரம் குறித்து அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய போராட்டமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ஆ.
இறுதியாக ம- பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய ஜெயந்தி விழா இந்த மாதம் முப்பதாம் தேதி, அது பற்றி சொல்லுங்க.
ஆமாங்க சார். எப்பயும் போல வழக்கம் போல தேவர் ஜெயந்தி விழாவுக்கு வந்து நாங்கள் இங்கிருந்து வந்து பசுமண்ணுக்கு வந்து ஐயாவை வணங்க செல்வது வந்து வழக்கம். அதையே தான் இந்த வருஷமும் செய்வோம். இந்த வருஷத்தை பொறுத்தளவில் இந்த வருஷம் வாகனங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விளம்பரங்கள், போஸ்டரு, ஃப்ளெக்ஸு, பேனரு, பால் குடம், முளைப்பாரி இதெல்லாம் வந்து அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அடுத்து வர்றது வந்து எலெக்ஷன் வருது இன்னும் ஒரு ஆறு மாசத்துல. அப்போ எல்லா கட்சியினர் வந்து போட்டி போட்டு வருவாங்க. அதே போல் வந்து தமிழக முதல்வர் அவர்களும், எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும், மற்ற இதர கட்சியினர் தவெக விஜய் கூட இந்த தடவை வரலாம், வாய்ப்பு இருக்கிறது. யார் வந்தாலும் தேவரையாவுடைய ஆசி அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. ஆனால் மோசடிக்காரர்களும் பாலியல் குற்றவாளிகளும் தேவரையாவை வந்து தரிசிச்சுட்டு எனக்கும் அவர் ஆசி கொடுப்பாருன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
சித்தர் அவரு. ம்
அவர் சித்தர் சார், அவர் சித்தர். மண்ணாசை பெண்ணாசை எந்த ஆசையும் இல்லாத ஒரு மனிதர் சார். தன்னுடைய சொத்துக்களை வந்து எத்தனை ஆயிரம் ஏக்கர்களை எப்படி கொடுத்தாருன்றது உலகறிந்த உண்மை. அதே போல வந்து வாழ்நாளில் வந்து ஒரு திருமணமே பண்ணிக்கல. ஆனா கேலி பண்றான் அவரை, நிறைய பேர் கேலி பண்றான். அதுல வன்மம் தான் சார் இருக்கு அந்த கேலியில.
ம்.
அவரை மாதிரி யாராவது வாழ முடியுமா சார்? எனக்கு தெரிந்தவரை மனிதரில் வாழ்ந்து, அதாவது மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக மறைந்த ஒரு மனிதர் என்றால் அவர் தான் சார். அவர் வந்து அதுதான் அவர் தெய்வீக திருமகன் நம்ம சொல்றோம்.
நல்லது. அவர் அவருடைய
பசும் பொன், பொண்ணே வந்து தங்கமே வந்து ஒரு ஒரு விலை மதிப்புள்ளது, அதுலேயே பசும் பொன் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் சார். அவரெல்லாம் வந்து நம்ம வந்து போய் வணங்குறதுக்கு நமக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும்.
நிச்சயமாக மிக்க நன்றி சார். அதாவது இந்த தேவர் ஜெயந்தி மிக சிறப்பாக நடைபெற எல்லோ லோட்டஸ் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். மிக்க நன்றி சார். மிக்க நன்றி.
வணக்கம் சார்.